ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வாங்க. நாளைய தினம் குரு பூர்ணிமா. வருஷா வருஷம்தான் குரு பூர்ணிமா வருது. நாளைக்கு என்ன அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த நாள் தான். குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையோட சேர்ந்து குரு பூர்ணிமா வருது. இதுதான் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் குருவுக்கு நன்றி தெரிவிக்க குருமார்களை நம்ம வழிபாடு செய்யணும். மறக்கவே கூடாதுங்க. இந்த வழிபாடை நிச்சயமாக செய்யணும். வேத வியாசர் அவர்களின் பிறந்த நாளை தான் பிறந்த நாளான இந்த நாளை போற்றி தான் குரு பூர்ணிமா கொண்டாடப்படுது. இது நம்முடைய இந்து மதத்தில் மட்டும் இல்லை, புத்தர்களும் ஜெயின் மதத்தை சார்ந்தவர்களும் இந்த புத்த பூர்ணிமாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்வாங்க. குறிப்பிட்ட சில சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக இருப்பது இந்த குரு வழிபாடு. ஆக நாமும் இந்த குரு பூர்ணிமா வழிபாட்டை மன நிறைவோட நம்ம செய்வோம். குருவுக்கு நமஸ்காரம் செய்வோம். வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவோம். இந்த குரு பூர்ணிமா வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே எப்படி சிறப்பாக செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நாளை காலை வியாழக்கிழமை அன்று எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கோங்க. குல தெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய குருவை மனதார நினைச்சிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுங்க. இந்த விளக்கு குறைஞ்சது ஒரு ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் உங்கள் வீட்டில் எரியட்டும். காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றினா மாலை ஆறு மணி வரைக்கும் வீட்டில் தீபம் எரியட்டும். உங்களுடைய குருவுக்கு நன்றி செலுத்தும் வகையில் ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இந்த விளக்கை ஏற்றி வைப்பது அதிசிறப்பு வாய்ந்தது. வியாழக்கிழமை பகல் பொழுது பன்னிரெண்டு மணி நேரமும் இந்த விளக்கை ஏற்றி வைத்தாலும் தவறில்லை. இல்லை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏற்றி வைத்தாலும் தவறில்லை. அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது. நாளைய தினம் முழுவதுமே பௌர்ணமி திதிங்கிறது இருக்கு. இது கூடுதலான சிறப்பு வாய்ந்த ஒன்று. நாளைய தினம் வள்ளலாரை நினைத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்யறது நல்லது. உதாரணத்துக்கு நீங்கள் சாய்பாபாவை குருவா ஏற்றிருக்கீங்க, வணங்குறீங்க அப்படின்னாக்கா ஓம் சாய்ராம் அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதலாம். மகா பெரியவா அவங்கள குருவா நீங்கள் வணங்க வணங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மகா பெரியவா போற்றி போற்றி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதலாம். உங்களுடைய யார் வந்து உங்களுடைய குரு ஸ்தானத்தில் இருக்காங்களோ அந்த மகான்களின் பெயரை நூற்றி எட்டு முறை நாளைய தினம் எழுதுங்க. அவங்க கிட்ட என்ன வரம் கேட்டிங்கனாலும் நிச்சயமாக அது கிடைக்கும். அறிந்தோ அறியாமலோ நீங்கள் குருவிற்கு ஏதாவது தீங்கு நினைச்சிருந்தா, துரோகம் செஞ்சிருந்தாலும் சரி, அதற்கான மன்னிப்பையும் இந்த நாட்களில் நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய குரு யார், நீங்கள் யாரை நாளை வழிபாடு செய்ய போறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பார்க்கும் மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். சில பேர் சித்தர்களை குருவாக நினச்சி கூட வழிபாடு செய்வாங்க, அதுவும் தவறில்லை. அந்த சித்தரின் பெயரை நூற்றி எட்டு முறை நீங்கள் நாளைய தினம் எழுதி வழிபாடு செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்நிலை நிச்சயமாக நீங்கும்.
நாளைய தினம் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு பூர்ணிமா வழிபாட்டில் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னாக்கா இப்போ சொன்ன அனைத்தையுமே செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல வழியை காட்டி கொடுக்கும். நாளைய தினம் மறக்காமல் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டிலேயே நீங்கள் வணங்கினாலும் சரிங்க, உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னாக்கா ஒரு மாவிளக்கு கூட நீங்கள் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைனாக்கா சாதாரணமாக கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா பௌர்ணமி திதியோட பூராட நட்சத்திரமும் சேர்ந்து வருவது இன்னொரு கூடுதல் சிறப்பு. அம்மன் கோவிலில் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் தானமாக கொடுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மையை உங்களுக்கு கொடுக்கும், தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும். நிச்சயமாக நீங்கள் என்னென்ன என்ன என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பௌர்ணமி சோடசக்கலை நேரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சோடசக்கலை நேரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் தான் நம்முடைய சித்தர்கள் அவங்களுடைய வரங்களையும் சக்திகளையும் பெற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சோடசக்கலை நேரம். இதில் நாமும் வந்து வேண்டிய வரத்தை நிச்சயமாக பெற முடியும். சோடசக்கலை ஆரம்பிக்கும் நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் கையால் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்து ஒரு தாம்பாளத்தில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் அதை வச்சு வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிக்கோங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்து அதில் கொஞ்சம் ஒரு பச்சை நிற பேனாவால் உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதிக்கோங்க. பச்சை நிற பேனா, மார்க்கர், ஸ்கெட்ச் இப்படி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதுங்க. நேர்மறையான சொற்களை பயன்படுத்தி எழுதணும். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னாக்கா கடன் அடையணும்னு எழுதாமல் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு எழுதுங்க. நோய் சரியாகணும் அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. நேர்மறையான சொற்களை மட்டுமே பயன்படுத்தி ஏதாவது ஒரு ஒரே ஒரு கோரிக்கை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை சுருத்திட்டு மஞ்சள் நிற நூலால் கட்டி அந்த பச்சரிசி மேலே வச்சுருங்க. அந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது இரண்டு மணி நேரம் வருங்க. அதாவது பௌர்ணமி அமாவாசை ரெண்டு மா ரெண்டு இதுலேயுமே வரும். இப்போ பௌர்ணமினாக்கா பௌர்ணமி முடிந்த முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, முடிந்த ஒரு மணி நேரத்துக்கு பின்பும், ஆக மொத்தம் இரண்டு மணி நேரம். அதில் ஐந்து நொடி தான் மும்மூர்த்திகளோட வரம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த இரண்டு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தணும்னா நிச்சயமாக நம்ம வேண்டது நிச்சயமாக நடக்கும். இந்த இரண்டு மணி நேரம் கழிச்சு அந்த சோடசக்கலை நேரம் முடிஞ்சதும் அந்த சீட்டை எடுத்து அதில் பச்சை கற்பூரத்தை வச்சு கொளுத்திடுங்க. தாம்பாளத்தில் வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு உடச்சி எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. நீங்கள் எழுதி வைத்த வேண்டுதல் வந்து சோடசக்கலை முடிந்த உடனே எரிச்சிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் இதில் உள்ள சூட்சமம். பச்சரிசி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் எறும்புகளுக்கு தா இரையாக போட்டுடலாம். இந்த இரண்டு மணி நேரத்தில் ஏதோ ஒரு ஐந்து நொடி மட்டும்தான் உங்களுக்கான வரம்ங்கிறது கிடைக்கும். அந்த இரண்டு மணி நேரமும் சீடு பச்சரிசி மேலேயே இருக்கட்டும். உங்களால் முடிந்தது, உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த இரண்டு மணி நேரமும் தியானத்தில் அமைதியாக உட்காந்து உங்களுடைய உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தோட அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லை ஓம் நமசிவாய நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய இந்த பிரார்த்தனை, அந்த உங்களோட சிந்தனைங்கிறது உங்களுடைய அந்த நோக்கத்தில் மட்டுமே இருக்கணும். வேறு எங்கேயும் அலைப்பாயமாக பார்த்துக்கணும். முடிஞ்சால் அந்த ரெண்டு மணி நேரமும் நீங்கள் தியானத்தில் இருக்கலாம். அப்படி முடியலைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷமாவது நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த இரண்டு மணி நேரமும் சீட்டு பச்சரிசி மேலேயே இருக்கட்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சோடசக்கலை நேரம் முடிந்ததும் நீங்கள் அதை பச்சை கற்பூரம் வச்சு கொளுத்திடலாம். இப்போ அந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருதுங்கிற டைமிங் பார்த்துருவோம். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூன்று பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி திதிங்கிறது இருக்குது. இப்போது பௌர்ணமி திதி முடியும் முடிகிற முடியறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், அப்போனா இரண்டு பதினொன்னுலேருந்து முடிந்த ஒரு மணி நேரம் நான்கு பதினொன்று வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இரண்டு பதினொன்னுலேருந்து நான்கு பதினொன்று வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. அதிகாலையில் வருது இந்த தடவை சோடசக்கலை நேரம். பிரம்ம முகூர்த்தம்னே சொல்லலாம். மூன்று மணி அப்படின்னாலே உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிச்சிருது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு சோடசக்கலை நேரம் வருது. அதிசக்தி வாய்ந்த நேரம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கூட நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ ஃபுல்லாக ஒர்க்கிங் டே போயிட்டுருக்கு. நம்ம வந்து வந்து வரதே கொஞ்சம் சில பேரால் டைமுக்கு வ வர முடியாது, வந்தும் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அமாவாசை சோடசக்கலை நேரம் கூட பயன்படுத்திக்கலாம். அமாவாசையிலையும் வரும், பௌர்ணமிலையும் வரும். மாதத்தில் இரண்டு முறை வருகிறது. அதனால் நீங்கள் அந்த நேரத்தையும் பயன்படுத்திக்கலாம். ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டா கூட நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஆனால் என்னால் முடியும், இந்த நேரத்தை பயன்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த பௌர்ணமி வ பௌர்ணமியில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் வர்றது ரொம்ப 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 விசேஷமானது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தை தவற விடாதீங்க. நம்முடைய வாழ்க்கையே தலைகீழாக மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம். ஒரு சிலருக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். நீங்கள் வந்து மனம் தளராமல் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு வாங்க. நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய கர்மாக்கள் படிப்படியாக குறைந்து நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளி ஒளி வீசும் அப்படின்னே நம்ம மனதார நம்புவோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் இருள் நீங்கி பிரகாசம் வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.